நம்ம ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் நல்லா இருக்கும், ஒரு சில கிரகங்கள் கொஞ்சம் சிறப்பில்லாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா இருக்கிற ரெண்டு கிரகங்களுமே ஒரு வேலையை செய்யும். அதாவது ஒரு கிரகம் ஒரு பர்சன்டேஜ் நல்லா இருக்கும். இப்போது ஒரு கிரகம் வந்து 60% நல்லா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு கிரகம் வந்து ஒரு 80% நல்லா இருக்கும், இன்னொரு கிரகம் 100% நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படி இருக்குது அப்படின்னா 60% நல்லா இருக்கிற ஒரு கிரகம் வேலை செஞ்சிட்ருக்கோம், அதுதான் தசை அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் இந்த 100% நல்லா இருக்கிற கிரகத்துடைய புத்தி வரும் ஃப்ரெண்ட்ஸ். புத்தி வந்து இந்த டாமினேட் பண்ணி இந்த 60% வேலை செஞ்சிட்ருக்க கிரகத்தை டாமினேட் பண்ணி அது 100% அதுவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நல்லது தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது அகம் சார்ந்து அது நல்லது செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் புறத்துக்கு அது கெடுதல் விளைவிக்கும். இந்த 60% நல்லா இருக்கிற கிரகம் புறத்துக்கு நல்லா இருக்கும். அப்போ என்னன்னா அகம் சார்ந்து நல்லா இருக்கிற ஒரு கிரகம் பொருளாதார நிலையை ரொம்ப மோசமாக கெடுத்து வச்சுட்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ்.